ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நம்ம மட்டும் சத்துள்ளது சாப்பிட்டா பத்தாது, நம்ம குழந்தைங்களும் சத்துள்ளது சாப்பிட்டா பத்தாது. நம்ம வீட்டில் உள்ள செல்ல பிள்ளைங்களான இந்த இன்டோர் பிளான்ட்ஸு, அவுட்டோர் பிளான்ட்ஸு எல்லாத்தையுமே எப்படி நம்ம ஃபெர்டிலைசர் வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்குறத பற்றி சொல்ல போகிறேன். இந்த சிக்கன் கழுவுன தண்ணி, ஃபிஷ் கழுவுன தண்ணி இதெல்லாம் நம்ம செடிகளுக்கு ஊற்றுனா ரொம்ப நல்லது. அதனால் இது ஓல்டு வீடியோ இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த ரெண்டு செடிக்கும் சன்லைட் கிடைக்கணும் கொஞ்சம், ஏன்னா ஹாலில் வச்சுருந்ததுனால எடுத்து டைனிங் டேபிளில் வச்சுருக்கேன். ரைஸ் வாட்ரு ஊற்றுறேன். சம்டைம் வந்து ரைஸ் வாட்டரும் ஊற்றலாம், இல்லை அப்படின்னா உளுந்து கழனி பிணைஞ்ச தண்ணி இருக்குல்ல, கருப்பு உளுந்தாலும் சரி வெள்ளை உளுந்து ஊற வச்ச தண்ணினாலும் இதுக்கு ஊற்றலாம், ரொம்ப நல்லது. இதுக்கு சத்தும் கூட. வீக்லி 2 டைம்ஸ் 1 டைம் கூட ஊற்றலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு 4 தொட்டி எம்டியாகவே வச்சுருந்தேன்ல, அந்த தொட்டியில் வைக்கிறதுக்கு என்ன யோசித்தேன்னா, இந்த ஸ்னேக் பிளான்ட்டும் இந்த பெரண்டை செடியும் என் ஃப்ரெண்டு கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடுத்த அன்றைக்கி தற்சமயத்துக்கு மண்ணில் அப்படி பூத்து வச்சுருந்தோம். அதை வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னு காமிக்கிறேன். இப்போ வந்து வீட்டில் முட்டைத்தோடு வந்து அப்பப்போ நம்ம முட்டை குழம்பு முட்டை போட்டதோடு நான் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருப்பேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டேன். நிறையா எடுத்து வச்சிருந்தனால எனக்கு பவுல் நிறையா கிடச்சிச்சு. பவுடர் எக்கு ஓடோட பவுடர் எனக்கு கிடச்சிச்சு. இதை வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து கூட ஊற்றலாம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன் வீடியோவில். இந்த வெங்காயத்தோல் ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். தண்ணியில் ஊற வச்சு அதோட லிக்யூடை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றலாம், இல்லை அப்படியே தோலோட ஊற்றலாம். ஆனால் நான் வந்து தோலோடய ஊற்றிடுவேன். மற்றவங்க வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றுவாங்க. ஆனால் அது 2 டேஸ் வந்து சோக் பண்ணி வைக்கணும். அதனால் அதை வச்சுட்டேன். எங்கள் கொய்யா மரம் நாட்டு கொய்யா, அது வந்து நாங்கள் நார்மல் கொய்யா நினச்சி தான் வாங்கினோம். ஆனால் அது நாட்டு கொய்யா, உள்ள பிங்க் கலரில் இருக்கும் பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கும் நாங்கள் இந்த மாதிரி இயற்கையான உரங்கள் தான் போடுவோமே தவிர எல்லா மரத்துக்குமே செயற்கையான உரம் எதுவுமே போட மாட்டோம். காஃபி தூள் இருக்குல்ல, டீ தூள், அதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ண தூளை நான் வச்சுருப்பேன். 2 டேஸ்க்கு 1 டைம் இப்படி எல்லா செடிகளுக்கும் நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவேன். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி செடியெலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த வத்தல் ஜாடியில் வத்தல் காலியானதுக்கப்புறம் அதில் உதிர்ந்து கிடக்கிற வத்தல் விதையை சும்மா தூவி கிளறி விட்டது, அது வளர்ந்து நிற்கிது. அது பக்கத்துலேயே நம்ம வந்து இந்த உரக்குழி உரம் இருக்குல்ல, சாணி உரம், காஞ்ச உரம், அதுவுமே போட்டதுனால அதில் உள்ள அந்த உடமரம் விதை எல்லாமே முளைச்சி தான் நிற்கிது. அதையுமே களை எடுக்கணும் ஒரு நாள். அப்புறம் அந்த எக் பவுட்ரு இருக்குல்ல, இதை வந்து நான் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு ஸ்பூனு 1.5 ஸ்பூனுன்னு போட்டுகிட்டே வாரேன். இதை போட்டுட்டு ஈவினிங் தண்ணி பாய்க்கும் போது நம்ம கிளறி விட்டுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே எங்கள் மணி பண்ணுற சேட்டை, எங்கள் மணிக்குட்டி என்ன பண்ணுதுன்னா மோப்பம் பிடிச்சிட்டு என் பக்கத்துலேயே அலையுது, ஏதோ முட்டை வச்சிருக்கா நமக்கு திங்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அது கண்டுபிடிச்சி போய் நக்க ஆரம்பிச்சிட்டு எங்கே அதை நக்கி சாப்பிடுன்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்ச நேரம் கழித்து நான் அதை கிளறி விட்டுட்டேன். இப்போ காமிச்சது வந்து தூதுவளை. அது வந்து இருமல் சளி பிள்ளைங்களுக்கு இருந்தால் நான் வந்து அவிச்சு கொடுப்பேன்.
இப்படி எல்லா செடிகளுக்கும் போட்டுட்டேன். இது சாத்துக்குடி, இது பக்கத்தில் இருக்க இன்னொரு கொய்யா செடி ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்புறம் இந்த 4 தொட்டி எம்டியாகவே நான் வச்சுருந்தேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, அந்த தொட்டியில் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த வச்சுருக்க ஸ்னேக் பிளான்ட்டு, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே ஒரு கண்ணாடி பாட்டில், அதாவது இந்த லைன் டேட்ஸ் பாட்டில் நான் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, இது வந்து இதில் ஒரு மணி பிளான்ட்டும் இருக்குது, சின்கோனியம் இன்னொன்று இருக்குது. என் ஃப்ரெண்டு கொடுத்ததுல வந்து பெருசாக நான் கிச்சனில் வச்சுட்டேன். சின்னது ரெண்டையுமே எக்ஸ்ட்ரா அந்த பவுலில் அதாவது இந்த பாட்டிலில் போட்டு வச்சுருந்தேன். அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் வந்து இப்படி மண்ணில் ஒன்று ஒன்று நட்டி வைங்க, ஏன்னா வீட்டுக்குள்ளே வாட்டரில் இருக்கிறது வந்து ஏதாவது சீசன் மாறும்போதோ இல்லை நம்ம கவனிக்காமல் சன்லைட்டில் மூவ் பண்ணாமல் வச்சுருந்தாலோ அழுவிரும். அதனால் நீங்கள் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று இப்படி வந்து பேராக எக்ஸ்ட்ரா வந்து நட்டி வச்சுக்கோங்க, மண்ணில் தான் நல்லா க்ரோத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த ஸ்னேக் பிளான்ட் வந்து ஒரு இதுதான் இருந்ததுனால இது வாட்டர்லேயும் போட்டு வச்சுக்கலாம். ஆனால் என்கிட்ட ஒன்று தான் இருக்கிறனால இதை வளர்த்துக்கிட்டு அதுலேருந்து ஒன்றை நம்ம எடுத்து வீட்டில் இன்டோர் பிளான்ட்ஸாக பவுல்லையோ இல்லை ஏதாவது பாட்டில்லையோ போட்டு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அந்த 4 தொட்டிலையுமே மண், அந்த கரம்பு மண்ணும்பாங்களா, குளத்துல உள்ள மண், அது வந்து எப்படின்னா இப்போ தண்ணி இல்லாதனால குளத்துல உள்ள மண் ஃபுல்லாக இப்படி தான் கிராக் ஆகி கட்டி கட்டியாக இருக்குது. நம்ம அதையும் செம்மண்ணையும் கலந்து போட்டு தண்ணி ஊற்றிட்டோம்னு வைங்களேன், அதுவே உள்ளே கரைஞ்சி இருந்துக்கிடும். நம்ம உரிய உரிய தண்ணி ஊற்றணும். எந்த செடிக்காக இருந்தாலும் மொத்தமாக நிறையா ஊற்றக்கூடாது, அழுவிரும். ஏற்கனவே வாட்டரில் வேறு நான் போட்டு வச்சுருக்கிறதுனால பார்த்து தான் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு செடிக்கும் தனித்தனி தொட்டி போடுறேன். ஆல்ரெடி இது வந்து ரோஸ் பூ முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ரோஸ் பூக்காக வச்சுருந்த தொட்டி தான். நாங்கள் 1 மந்த்து ரோஸ் பூ செடியை நான் கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு தான் இருந்தேன். பார்க்கும்போதெல்லாம் நல்லா தான் பூக்குது வைக்கிது. கொஞ்சம் நம்ம சரி சம்மர் டைமு ரொம்ப வெயிலில் அதை வைக்க வேண்டாம்னு கொஞ்சம் மீடியமாக உள்ள இடத்துல வச்சு நம்மளும் கொஞ்சம் கவனிக்காமல் விடும்போது அது என்ன ஆயிடுதுன்னா ரோஸ் பூ செடி சீக்கிரம் டக்குன்னு பட்டு போயிடுது. அதனால் அதை காலி பண்ணியே வச்சுருந்தோம். இப்போ அதனால் மணி பிளான்ட்டுக்கு ஒன்று, சின்கோனியத்துக்கு ஒன்று, ஸ்னேக் பிளான்ட்டுக்கு ஒன்றுன்னு இப்படி தனித்தனியாக நான் வச்சுட்டேன். வச்சுட்டு இதை என்ன பண்ண போகிறேன்னா வெளியிலே வைக்க போகிறேன். வெளியிலே வச்சுட்டு இது கொஞ்சம் வளர்ந்து க்ரோத் ஆனதுக்கப்புறம் இதில் உள்ள கட்டிங்ஸ் எடுத்து நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா டைனிங் டேபிளெல்லாம் இல்லைல்லாம் அதிலெல்லாம் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. பாருங்கள், எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டேன். எங்கள் மணி ஈவினிங்குள்ளே எல்லாத்தையும் காலி பண்ணிடுவானோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. அதனால் ஈவினிங் தண்ணி பாய்க்கும் போது அதில் உள்ள சாறு தன்னாலே செடிக்கு இறங்கிரும். என் பசங்க தண்ணி பாய்க்கன்னு வேறு தெரிகிற அளவுக்கு பாய்ச்சி விட்ருந்தாங்க. அதான் மண்ணையும் சேர்த்து கொஞ்சம் அள்ளி போட்டுட்டு இருந்தேன் செடிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்படி தான் ஒவ்வொரு டைம் பண்ணுவேன். நான் பண்ணாத டைம் எங்கள் வீட்டுக்காரங்க அதை பாத்தி மாதிரி கட்டி விட்ருவாங்க தண்ணி ஊற்றுறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம விதை போட்டிருக்க இது வந்து என்றைக்கு நமக்கு முளைச்சி வருதோ அன்றைக்கி வீடியோவில் காமிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.